ஒரு வழியாக கொடைக்கானலில் ஷூட்டிங்லாம் முடிச்சுட்டு, ஜனநாயகன் படத்தோடைய ஷூட்டிங்கை முடிச்சுட்டு அண்ணன் மெட்ராஸுக்கு வந்துட்டார். பனையூர் பங்களாக்குள்ளே பூந்துட்டார். தூத்துக்குடி கொத்தனார் அப்படிங்கிற மாதிரி பனையூர் பண்ணையாறு அறிக்கை ஒன்று எழுதுனாரு. அது என்ன அறிக்கைன்னா, அறிக்கை அரசன் அப்படின்னு சொல்லி நம்ம அண்ணனுக்கு வந்து ஒரு புதுசாக பேர் வச்சுருக்கிறோம். அண்ணனுக்கு நிறைய பேர்கள் இருக்குது. அந்த பேர்களில் இதுவும் ஒன்றா இருந்துட்டு போட்டோம். அறிக்கை அரசன் அப்படிங்கிறது தான் அண்ணனுக்கு வந்து புதுசாக வச்சுருக்கக்கூடிய ஒரு பேர். அண்ணன் இன்னைக்கு வந்து அறிக்கை விட்டுருக்காரு. அறிக்கை விடுற அளவுக்கு என்னப்பா இன்னைக்கு ஸ்பெஷலாக நடந்துச்சு? இந்தியா வந்து பாகிஸ்தானில் இருந்த 9 முகாம்கள், தீவிரவாத முகாம்கள் மீது தாக்குதல் நடத்தியிருக்கு. இது வந்து ஒரு மிகப்பெரிய வரலாற்று நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இப்படி ஒரு வரலாற்று நிகழ்வுக்கு நம்ம வந்து அறிக்கை எழுதுனா எப்படி? நான் கூட ஒரு பக்கம் ரெண்டு பக்கத்தில் ஏதாவது எழுதுவார் அப்படின்னு சொல்லி போய் பார்த்தா ரெண்டே ரெண்டு லைனு. இராணுவத்துடைய பாதுகாப்புக்கு வந்து இந்திய இராணுவத்தினுடைய பாதுகாப்பு பணிகளுக்கு வந்து ஒரு ராயல் சல்யூட் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சிருந்தார். எனக்கு இந்த ராயல் சல்யூட்டை அடித்ததுமே, இந்த சல்யூட்டு அப்படிங்கிற வார்த்தையை பார்த்ததுமே நமக்கு நேராக பீஸ்ட் படத்தில் வந்த வீர ராகவன் ஞாபகத்துக்கு வந்துட்டார். அப்படியே தனியால் ஜெட்டில் அப்படி பறந்து போய் அப்படியே தூக்கிட்டு வருவாப்புல. கொத்தா வந்து அந்த தீவிரவாதியை பிடிச்சி தூக்கிட்டு வருவார். அண்ணா என்னண்ணா இதெல்லாம் பண்ணுறதெல்லாம் வந்து பண்ணிட்டு உங்களுடைய திரைப்படங்களில் வந்து முஸ்லீம்களை வந்து தீவிரவாதிகளாக சித்தரித்து காட்டிட்டு, நான் சொல்கிறது பீஸ்ட் படத்தில் மட்டும் இல்லை, பள்ளி கூட கத்துது. பீஸ்ட் படத்தில் மட்டும் இல்லை, துப்பாக்கி படத்துல இருந்தே வந்து அண்ணன் அப்படி தான் சித்தரித்து காட்டிக்கிட்டு இருந்தார், அப்படி தான் நடிச்சுக்கிட்டு இருந்தார். அதில் இந்த துப்பாக்கி படத்தில் வந்து குரான் வாசிக்கிற மாதிரியான சீன்லாம் வரும். அந்த விஜய் அவர்களுடைய தங்கச்சியோட கழுத்தை அறுக்க போகிறதுக்கு முன்னாடி அந்த குரான் வாசிக்கிற மாதிரியான சீன்லாம் வரும். இப்போ வந்துட்டு அப்படியே மக்கள் மறந்துடுவாங்கன்னு நினைக்கிறீங்க. இப்போ போயிட்டு குல்லா போட்டுட்டு நோம்பு கஞ்சி குடிக்கிறது, தலையில் குல்லாவை போட்டுட்டு ஊரை ஏமாற்றிக்கிட்டு சுற்றி திரியிறாரு பனையூர் பண்ணையார். அறிக்கை விட்டுருக்கிறாரு. அந்த விடுறது தான் விடுறீங்க. அந்த அறிக்கையை வந்து ஒரு பக்கம் ரெண்டு பக்கத்துக்கு விட வேண்டியதானே. இந்திய அரசை பாராட்ட வேணாம், இந்திய இராணுவத்தை பாராட்டி முப்படைகளும் சேர்ந்து தாக்கியதாக சொல்லப்படுகிறது. விமானப்படை, குறிப்பாக விமானப்படைக்கு வந்து முப்படைகளுக்கும் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்கலாம். இதெல்லாம் வந்து பண்ணியிருக்கலாம். சும்மா ரெண்டே லைனில் ஏதோ தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக, கடமைக்கு செய்யணும் அப்படின்றதுக்காக வந்து பண்ணியிருக்கிறாரு. அது பார்த்தாலே அப்பட்டமாக தெரிகிறது. அதனால் வந்து இதுக்கப்புறம் நம்ம அண்ணங்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வெறும் அறிக்கைகள் தான். ஏன்னா தூத்துக்குடி கொத்தனார் அப்படின்ற மாதிரி பனையூர் பண்ணையார் அறிக்கை வந்து அறிக்கை ஒன்று எழுதினார் அப்படிங்கிற மாதிரி இதுக்கப்புறம் அண்ணன் வெளியில் வரமாட்டார். அறிக்கை மட்டும்தான்டா வெளியில் வரும். அந்த அறிக்கையை படித்து நம்ம வந்து அதில் என்ன சொல்ல வந்திருக்காரு அப்படிங்கிறத மக்கள்கிட்ட சொல்லணும். இதெல்லாம் ஒரு பொழப்பு பாருங்களேன். எவ்வளோ பெரிய கேவலமான ஒரு வாழ்க்கை. அதுவும் விஜய் ரசிகனாக இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவர் உட்காந்து அறிக்கை எழுதுவார், இவங்க அதை பார்த்துட்டு யூடியூப்பில் உட்காந்து அண்ணனுக்கு ஆதரவாக சொம்படிக்கக்கூடிய சேனல்லாம் உட்காந்துக்கிட்டு அந்த அறிக்கையை படித்து மக்கள்கிட்ட எடுத்து சொல்லி, அதுக்கப்புறம் ட்விட்டரில் உட்காந்துருக்கவன் ரைட்டை போட்டு அண்ணன் இதை சொல்லியிருக்காரு அதை சொல்லியிருக்காருன்னு சொல்லி நோகாமல் நோன்பு கும்புறியண்ணா. ஏன்னா விஜய்ண்ணா நோகாமல் நோன்பு கும்புறது எப்படின்னு ஓன்ட்ட தானே கற்றுக்கணும். ஜாலியாக ஏசியில் உட்காந்துக்கிட்டு பங்களாவில் உட்காந்துக்கிட்டு அரசியல் பண்ணிட்டு நீயும் வந்துட்டு அப்படியே வெள்ளை சட்டையை மாட்டிக்கிட்டு இங்கிட்ட இங்கிட்டு சுற்றிக்கிட்டு ஊரை ஏமாற்றிக்கிட்டு பரட்டிக்கிட்டு உருட்டிக்கிட்டு மிரட்டிக்கிட்டு நல்லா நல்லா இருக்கு, ஜாலியாக இருக்கிறியண்ணா. நம்ம பாருங்க கண்டென்ட்டுக்காக கடைசியில் யூடியூப்பில் வந்து கழுத கத்தா கத்த வேண்டியிருக்கு. குஜாலாக இருக்கிறியண்ணா. எப்படின்னா அப்படி இப்படி கிடைச்சா இப்படி ஒரு வாழ்க்கை கிடைக்கணும். எப்படி சொகுசாக இருக்கிறாரு பாருங்க தலைவர். உட்காந்த இடத்துல ரெண்டே லைனில் அறிக்கை, ரெண்டு லைனில் அறிக்கை. நீங்கள் பண்ணிக்கிட்டு இருந்த உருப்படியான விஷயம் ஏதாவது அறிக்கையாவது விட்டுட்டு இருந்தீங்கிறது, அதையும் ரெண்டு லைனில் உட்காந்து எழுத ஆரம்பிச்சிட்டியேண்ணா. என்னண்ணா நீனு கொஞ்சம் பெருசாக எழுதி போட்டால் எங்களுக்கும் கண்டென்ட் கிடைக்கும், நாங்களும் ஒரு 10 நிமிஷம் உட்காந்து யூடியூப்பில் எதையாவது பேசுவோம். சும்மா ரெண்டே லைனில் எழுதிட்டு போயிட்டேன். அதுவும் ரஜினியை பார்த்து அவர் போட்டார், சிவகார்த்திகேயன் போட்டார், இவங்கெல்லாம் போடுறாங்க இவங்கெல்லாம் போடுறாங்களே, நம்ம போடலன்னா தப்பாயிருமே, நம்மளே எதையாவது ஒன்று போட்டு விடுவோம் அப்படின்னு போட்டு விட்ருக்குற. இல்லை பிஜேபி கூட கூட்டணிக்கு ஏதாவது அடி போடுறியா? அதாவது பேச்சுவார்த்தைலாம் போயிட்டு தான் இருக்குது போல இருக்குது. கூடி சீக்கிரம் அடுத்தடுத்து வரக்கூடிய தகவல்கள் வந்து அப்படி தான் இருக்குது. பிஜேபியோட போயிடுவார். ஏன்னா இவர் தனியாக இருந்து ஓட்டை பிரித்து ஒரு பக்கம் ஏடிஎம்கே பிஜேபி, இன்னொரு பக்கம் இவர், இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி சீமான் அண்ணன், இவங்கெல்லாம் ஓட்டை பிரித்தாங்கன்னா டிஎம்கே ஈஸியாக ஜெயிச்சுட்டு போயிடும். அதனால் வந்து ஓட்டு ஒரு பக்கமாக போலானா தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பொது எதிரி டிஎம்கேவை வீழ்த்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபியோட அண்ணன் கூட்டணி போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதற்கான முதல் படி அப்படின்னு சொல்லி இந்த அறிக்கையை பார்க்கலாம். இந்த அறிக்கையில் இந்த 2 லைன் ட்விட்டரில் போட்டிருந்தாரு, அதை பற்றி தான் நான் உங்கள்கிட்ட பேசியிருக்கேன். உங்களோட கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கருத்துக்களை சொல்லுங்கள். நாளை இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், இரவு வணக்கம், நன்றி.